Hi friends, good evening. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா பேங்க் நிஃப்டி நிஃப்டிக்கான போஸ்ட் அனலைஸ் தான். அதே போல் இன்றைக்கி மார்க்கெட் நமக்கு என்ன ட்ரேடு கிடைச்சிருக்கா அப்படின்றதையும் பார்க்க போகிறோம். வாங்க பஸ், நம்ம ஃபர்ஸ்ட் பேங்க் நிஃப்டிலேருந்து ஆரம்பிக்கலாம். மார்க்கெட் பேங்க் நிஃப்டியானது தொடர்ச்சியாக இந்த ட்ரெண்ட்லேருந்து வரும்போதெல்லாம் பிரேக் அவுட் ஆகி பிரேக் அவுட் ஆகி வருது. ஆக்சுவலாக இதை பார்த்தீங்கன்னா இங்கேருந்து பிரேக் அவுட் ஆகிட்டு அகைன் ரீடெஸ்ட் எடுத்து போகுது. இது டபிள்யூ பேட்டர்ன், அப்படி இல்லைன்னா ஒரு பேரல் சேனல் கூட சொல்லலாம். நம்ம எப்படின்னு சொல்கிறோன்னா மார்க்கெட் இந்த லெவல் வரும்போதெல்லாம் ஒரு நல்ல சைடு வேல போகுது, அப் சைடை மூவ் பண்ணி. ஸோ மார்க்கெட் இது போல் ட்ராவல் ஆகிறதால நாளைக்கு மார்க்கெட் கீழே போகிற சான்சஸ் இருக்குது. என்ன ஆகுதுன்னு நாளைக்கு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் நமக்கு இன்றைக்கி என்ன ட்ரேடு கிடச்சிருக்கா, அதை கன்வெர்ட் பண்ணிக்க முடியுமா அப்படின்றத பார்ப்போம். ஃபஸ்ட்டு ஃபைவ் மினிட்ஸில் போய்க்கலாம். ஃபைவ் மினிட்ஸில் போகும்போது மார்க்கெட் இன்றைக்கி ஃபிஃப்டி சிக்ஸ் ஃபைவ் ஹண்ட்ரடில் மார்க்கெட் ஸ்டார்ட் ஆச்சு. நம்ம ஃபஸ்ட்டு கேண்டிலாக எப்பயுமே அவாய்ட் பண்ணிவிட்டு செகண்ட் கேண்டிலோட க்ளோசிங் வந்து செக் பண்ணிப்போம். ஃபிஃப்டி சிக்ஸ் சிக்ஸ் ஹண்ட்ரட் அந்த ஸ்ட்ரைக் ப்ரைஸ் எடுப்போம். Fifty six six hundred strike price எடுக்கும்போது okay, first fifty six six hundred call option, இதுதான் ஃபர்ஸ்ட் கேண்டில். இந்த கேண்டிலுக்கு சப்போர்ட் வரும்போது நம்ம ஒரு ட்ரேடு எக்ஸிக்யூட் பண்ணியிருந்தால் மார்க்கெட் ஒரு நல்ல ப்ராஃபிட் கிடைக்கும், one seventy seven points. So இது ஒரு ஒரு லாட் எடுத்திருந்தீங்கன்னா கூட மினிமம் சிக்ஸ் தௌசண்ட் மேலே கிடச்சிருக்கும். அதே போல் புட் சைடில் பார்க்கும்போது மார்க்கெட் இந்த கேண்டில் ஸ்டார்ட் ஆச்சு ஃபோர் ஃபிஃப்டி செவன்லேருந்து டபுள் த்ரீ த்ரீ ட்ரிபிள் த்ரீல ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நம்மளோட சப்போர்ட் லைன் இதுதான் ஃபர்ஸ்ட் கேண்டில். இதுக்கு ரீடெஸ்ட் இருக்கும்போது நான் ஒரு ட்ரேட் எடுத்திருந்தா அது ஒரு Stoploss ஹிட் ஆயிருக்கும். அதே போல் கால் சைடில் நமக்கு ஒன் செவன்ட்டி பாயிண்ட்ஸ் கிடச்சிருக்கும். பட் புட் சைடில் நமக்கு டுவெண்ட்டி பாயிண்ட்ஸ் லாஸ் கிடச்சிருக்கும். ஸோ பேங்க் நிஃப்டியில் நமக்கு ஒரு நல்ல ட்ரேட் கிடச்சிருக்கும். ஃபஸ்ட் டைம் கால் சைடில் நமக்கு ஒரு பெரிய ட்ரேட் கிடச்சிது. அதே போல் புட் சைடில் நமக்கு Stoploss set. Stoploss எப்பயுமே நம்மளோட சப்போர்ட்லேருந்து கீழே கேண்டில் க்ளோஸ் வச்சுதுன்னா எக்ஸிட் ஆகிடுங்க. ஸோ நிஃப்டியில் அதே போல் பார்க்க போகிறோம். நிஃப்டியில் மார்க்கெட் ஸ்டார்ட் ஆனது twenty five one fifty nine, second candle twenty five two fifty. எப்பயுமே நம்ம கால் அண்ட் புட் ஆப்ஷன் ரெண்டுத்தையும் ஒரே ஸ்ட்ரைக் ப்ரைஸ் எடுத்துக்கோங்க. அப்போ தான் அதோட கிளியரிட்டி நமக்கு கிளியராக தெரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு பேங்க் நிஃப்டி மாதிரி நிஃப்டியில் நம்மளோட சப்போர்ட் லைனுக்கு மார்க்கெட் வராமையே ரிவர்ஸ் ஆகி மேலே போயிடுச்சு. ஸோ நோ இஷ்யூஸ். நிஃப்டியில் நமக்கு ட்ரேட் எதுவும் கிடைக்காது. ஏன்னா நம்மளோட சப்போர்ட் லைன் டபுள் ஒன் டூவில் இருக்குது. ஆனால் அதுக்கு முன்னாடியே ஒரு டென் பாயிண்ட்ஸ் முன்னாடியே வந்து ரிவர்ஸ் ஆகி மேலே போயிட்டு இருந்ததால் நிஃப்டியில் கால் சைடில் நமக்கு ட்ரேட் எதுவும் கிடைக்கல. அதே போல் புட் சைடில் பார்க்கும்போது நமக்கு சப்போர்ட் வந்து செவன்ட்டி நைனில் இருந்தது. பட் மார்க்கெட் அந்த இடத்துல இருந்து கேண்டில் க்ளோஸ் வச்சு செவன்ட்டி ஒன் பாயிண்ட்ஸ் கீழே போயிடுச்சு. நிஃப்டியில் மேக்ஸிமம் நம்மளோட Stoploss டென் பாயிண்ட்ஸ் தான். ஸோ Stoploss ஹிட் ஆகிடுச்சு. So in case market reverse ஆகிருந்ததுன்னா இங்கேருந்து மேலே மூவ்மெண்ட் ஆகிருக்கும். ஒருவேளை இங்கேருந்து மார்க்கெட் மூவ் ஆகிருக்க சான்சஸ் இருக்குது அகெயின். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட இன்னைய ட்ரேட் வந்து இரண்டு Stoploss, ஒரு நல்ல ப்ராஃபிட். அதே போல் நாளைக்கு மார்க்கெட் எப்படி மூவ் ஆகும் அப்படின்றத பார்ப்போம். எப்பயுமே மார்க்கெட் மூவ் ஆகிறது ஒன் ஹவர்ஸ் ஒன் ஹவர் அனலைஸ் வச்சு பார்ப்போம். நம்ம போட்டுக்கிற ட்ரெண்ட் லைனில் இதுதான் அதோட ரெசிஸ்டன்ஸ் லெவல். ஏன்னா மார்க்கெட் இங்கே வரும்போதெல்லாம் பிரேக் அவுட் ஆகி கீழே வந்துட்டு இருக்குது. ப்ரீவியஸ் இங்கே ஒரு சப்போர்ட் இருக்குது, ரெசிஸ்டன்ஸ் இருக்கிறதால மார்க்கெட் நாளைக்கு டவுன் சைட் போக சான்சஸ் இருக்குது. இன்கேஸ் மார்க்கெட் இதுக்கு மேலே கேண்டில் க்ளோஸ் ஓப்பன் ஆச்சுன்னா ஒரு நல்ல மூவ் இருக்கும் அப் சைடில். இன்கேஸ் அது கீழே க்ளோஸ் ஓப்பன் ஆச்சுன்னா டவுன் சைடுக்கு ஒரு நல்ல சான்சஸ் இருக்கும்.
அதே போல் பேங்க் நிஃப்டியில் நாளைக்கு மார்க்கெட் இதுக்கு கீழே ஓப்பன் ஆச்சுன்னா, ஃபிஃப்டி சிக்ஸ் எயிட் ஹண்ட்ரட் கீழே ஓப்பன் ஆச்சுன்னா மார்க்கெட் கீழே மூவ்மெண்ட் ஆகிறதுக்கு ஒரு நல்ல சான்சஸ் இருக்குது. நம்ம போட்ட ட்ரெண்ட் லைனில் ஒரு மூவ்மெண்ட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது இந்த மார்க்கெட். ஏன்னா இந்த பேட்டர்னில் தான் மூவ் ஆகிட்டு இருக்குது பேரல் சேனலில். இன்கேஸ் மார்க்கெட் இதுக்கு மேலே ஓப்பன் ஆச்சுன்னா அப்சைடு மூவ் பண்ணுவோம், சாரி அப்சைடுக்கு மூவ் பண்ணும். ஸோ நாளைக்கு எங்கே ஓப்பன் ஆகுது மார்க்கெட் அதை பேஸ் பண்ணி நம்ம ட்ரேடை கன்வெர்ட் பண்ணுவோம். Okay friends, thank you and subscribe our channel. Bye.